ஹலோ ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம Vendakkai poriyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கடாயன்னு வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சின்னதாக நறுக்கின பச்சை மிளகா 2 போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு தக்காளியை நல்லா வதங்க விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அப்படியே தலா போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ நல்லா வதங்கி வரும் தக்காளி. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு நல்லா பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா மசாலாவோட கலந்து விடுங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டு லைட்டாக, எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, லைட்டாக நான் உப்பு போட்டுக்கிட்டேன். புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரைச்சி புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது லைட்டாக தண்ணி தெளித்து விடலாம். ரொம்ப தண்ணி போட்டுறாங்க, லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு அப்படியே தாளா போட்டு மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் போல் இருந்து, 10 மினிட்ஸ் கூட தேவையில்லை, கொஞ்ச நேரம் விட்டாலே போதும், வெண்டைக்காய் ரொம்ப வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி தான் வச்சேன். நல்லா வெந்து வந்துடுச்சு. ரொம்ப வேக வைக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு வேக வச்சாலே போதும். Vendakkai poriyal ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.